ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Realestate. நம்ம இப்போ பார்க்க வந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா kovur இபிலேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் ஒரு வீடு பார்க்க வந்திருக்குங்க. 1480 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் உங்களுக்கு வந்து நார்த் ஃபேஸிங்கில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. உங்களுக்கு வந்து வெஸ்ட் பார்த்த மாதிரி வீடு, நார்த் என்ட்ரன்ஸ் மெயின் கேட்டு, நல்ல அழகான ஒரு கிராண்டியரான ஒரு எலிவேஷன் பண்ணியிருக்காங்க. ஸ்பாட் லைட்லாம் போட்டு சூப்பராகவே இருக்குங்க. இதில் என்ன ஒரு ஸ்பெஷல்னால் கார் பார்க்கிங், ஒரு 2 கார் பார்க்கிங் நல்லா வந்து பெருசாகவே கொடுத்துருக்காங்க. ரோட் சைடு வந்து ஒரு 20 ஃபீட் ரோடுங்க. நல்ல ஒரு பெரிய கார் பார்க்கிங், இது நல்ல பெரிய கார் பார்க்கிங் இருப்பாருங்க. அதை தாண்டி வந்தீங்கன்னா உள்ளேயும் ஒரு கார் பார்க்கிங் இருக்குங்க. மொத்தம் ஒரு 3 கார் பார்க்கிங் கொண்ட வீடு தான். வெளியில் இருக்க கார் பார்க்கிங் காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ அழகாகவும் ஸ்பேஷியஸாகவும் இருக்குன்னு சொல்லிட்டு. 1480 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் ஒரு 1200 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் வருங்க. இது ஒரு கார் பார்க்கிங். இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன்லாம் இங்கேயே கொடுத்துருவாங்க. இது அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் வீடு தாங்க. இப்போ வந்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி பெயிண்டிங்லாம் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். நல்லா அழகான எலிவேஷன் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ ரோட் சைட் வியூ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். மேலே எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு அழகாக வந்து ஒரு ஃபால் சீலிங் பண்ண மாதிரி ஒரு எஃபெக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த சைடில் ஒரு 3 ஃபீட்டுக்கு செட் பேக் இருக்குங்க. மெயின் டோர் வந்து நார்த் பார்த்த மாதிரி அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் குவாலிட்டி டீக்கில் உங்களுக்கு வந்து ஒரு சேஃப்டி கிரில்லும் கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க. ஹாலில் எல்இடி ஸ்பாட்லைட் பண்ணியிருக்காங்க. இது ஒரு செமி ஃபர்னிஷ்ட் வீடு தாங்க. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 1 crore and 15 lakhs வருங்க. 2 ஜன்னல் வச்சுருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாக இருப்பாங்க. நல்ல ஒரு பெரிய வந்து டிவி யூனிட்டும் பண்ணி கொடுத்துருவாங்க. மேலே எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு ஃபால் சீலிங் நல்ல ஒரு சூப்பரான எஃபெக்டில் இருக்குது. இங்கே ஒரு வாஷ் பேஷனும் பண்ணி கொடுத்துருவாங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க. ஹால் பார்க்கறதுக்கு எவ்வளோ பிரம்மாண்டமாகவும் அழகாகவும் இருக்குது பாருங்கள். இது ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூமோட டோரு அழகான ஒரு ப்ரெஸ் டோர் தான் பண்ணியிருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா டபுள் கலர் ஷேடில் நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு இந்த பெட்ரூம் இருக்குது. பெட்ரூம் ஒரு சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு ஒரு 15 சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குது. மேலே எல்இடி ஸ்பாட்லைட், ஷெல்ஃப், லாஃப்ட் எல்லாமே ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. ரெஸ்ட் ரூம் 5க்கு 7 சைஸில் ரெஸ்ட் ரூம் இருக்குது. சீலிங் வரைக்குமே டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு அழகான ஒரு ப்ரீமியம் ஃபிட்டிங் தான். பாரியில் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த சைடில் வந்து வந்தீங்கன்னா இது வந்து இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம். இந்த பெட்ரூமோட டோரும் அழகான லேட்டஸ்ட் டிசைனில் பண்ணியிருக்காங்க. இது வந்து நல்ல லென்த்தியான பெட்ரூம் தான். ஒரு 9க்கு ஒரு 16 சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குது. மேலே எல்இடி ஸ்பாட்லைட் பண்ணியிருக்காங்க. டபுள் கலர் ஷேடில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு பெரிய ஜன்னல், வென்டிலேஷனுக்கு சூப்பராகவே இருக்குங்க. கபோர்டு எல்லாமே ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குங்க. ஃபுல்லாக ஃபினிஷ் ஆயிடுச்சுன்னா. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்னொரு ரெஸ்ட் ரூம், ஒரு 6க்கு 5 சைஸில் இந்த ரெஸ்ட் ரூம் இருக்குது. வென்டிலேஷனோட பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குங்க. அக்னி மூலையில் கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சன் ஒரு கல்யாணத்துக்கே நின்று சமைக்கலாம், அந்த அளவுக்கு பெரிய கிச்சன். ஒரு 9க்கு ஒரு 16 சைஸில் கிச்சன். நல்லா அழகான டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. L type counter top, shelf, loft, modular கிச்சன்லாம் அவங்களே பண்ணி கொடுத்துருவாங்க. இது வந்து செட்பேக்கு ஒரு டோருங்க. டோர் தாண்டிங்கன்னா இது வந்து செட்பேக்கு. ஒரு கார்டன் விற்கிற அளவுக்கு நல்லா அழகான செட்பேக் தான் கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா அழகாகவும் ப்ரீமியமாகவும் சூப்பராகவும் இருக்குங்க. இந்த வீட்டை பற்றி மேலும் தகவல் ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சொன்னாங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற உங்களோட ப்ராப்பர்ட்டி விளம்பரப்படுத்தணுமா, அதுக்கும் ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணுங்கள். இதே போன்ற அழகான வீடியோலாம் இருக்கும் உங்களை சந்திக்கிறேன். எல்லாருக்கும் டாடா, சி you, பாய்.